வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம வீட்டில் வந்து கெட்ட சக்தி, தீய சக்தியோட நடமாட்டம் இருந்ததுன்னா, நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா அந்த தீய சக்தியிலேருந்து கெட்ட சக்தியிலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். அது என்ன பண்ணணுன்னா, கற்றாழை செடி நம்ம வீட்டில் வச்சுருப்போம், இல்லை வெளியில் எங்கேயாச்சும் பிளாட்டில் இருந்தால் கூட வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிங்க. நல்லா பெருசாக வேணும். அந்த செடியை வந்து என்ன பண்ணுறீங்க, உடச்சிங்கன்னா அது மேலே அந்த இது இலை மாரி போகுது இல்லையா, அந்த கற்றாழை இது அதை உடச்சிங்கன்னா உடச்ச உடனே உள்ளே வந்து ஜெல்லி மாரி இருக்கும். ஒரு மாதிரியா அப்படியே செதை மாரி குழ குழன்னு இருக்கும். அதை உடச்சி வச்சுங்க. அப்படியே என்ன பண்ணுறீங்க, போயிட்டு கடையில் போய் ஆணி 6 இன்ச்சு ஆணி, நல்லா 6 இன்ச்சு நீட்டு இருக்கணும். அதான் ஒரு ஜான அளவுக்கு இருக்கணும் அந்த ஆணி. இரும்பு ஆணி வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துன்னு வந்து கட்டிங் பிளேடால் பிடிச்சிக்கிங்க. அந்த ஆணியை பிடிச்சி என்ன பண்ணுறீங்க, அடுப்பில் வந்து நல்லா சூடு பண்ணணும். சூடு பண்ணி பழுக்கிற அளவுக்கு சூடு பண்ண தேவையில்ல, நல்லா ஒரு அளவுக்கு அந்த ஃபுல்லாகவே அந்த ஆணி பூராவே வந்து சூடு பண்ணணும். பண்ணி என்ன பண்ணுறீங்க, இந்த கற்றாழை செடியில் வந்து பிடிச்சிக்கின்னு உள்ளே சொருவி விட்ருங்க. சொருவி எடுத்து ஓரமாக வச்சுருங்க. ஒரு 10 நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கணும். வீட்டு உள்ளே எங்கே வைக்கிறீங்களோ ஓரமாக வச்சுருங்க, கை கால் படாத இடத்துல. ஒரு 10 நாளைக்கு இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் எடுத்து அந்த ஆணியை பிடுங்கி அந்த கற்றாழை எங்கன்னா கால் படாத இடத்துல தூக்கி போட்டு அந்த ஆணி தான் நம்மளுக்கு தேவை. அதை எடுத்து வீட்டில் வந்து செவுரத்தில் நம்ம செவுத்துல அடிச்சிக்கலாம். இல்லை பெட்ரூமில் அது போல் இருக்குதா அங்கே அடிச்சிக்கலாம். அது போல் எத்தனை வேணாலும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். எங்கே பார்த்தாலும் அடிச்சிக்கலாம். வாங்கி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தீய சக்தி வந்து வீட்டுக்கு வராது, உள்ளேயும் வந்து நுழையாது. அந்த தீய சக்தியோட நடமாற்றம் வந்து கம்மியாயிடும். அதுக்கப்புறம் உங்களை எந்த தொந்தரவும் பண்ணாது. நம்ம தூங்கினே இருப்போம், படுத்து இருக்கும்போது அப்படியே மேலே ஏறி என்னமோ மெரிக்கிற மாரி இருக்கும், அப்படியே அமுக்கிற மாரி மெரிக்கிற மாரி இருக்கும். திடீர்னு நம்ம அலண்டு ஏந்து பார்ப்போம், ஒன்றும் இருக்காது. அந்த தீய சக்தியெல்லாம் அது போல் வரும் நம்மளுக்கு தூக்கத்தில். அது போல் வந்து கடையிலையும் செய்யலாம். கடை வச்சுக்கிறீங்களே கடைக்கும் செய்யலாம், வீட்டுக்கும் செய்யலாம். ஆனால் எந்தெந்த ரூமில் இருக்குது தேவைணுமோ அது போல் இடத்துலலாம் அடிச்சிக்கலாம். செவுத்துல அடிக்கணும் அந்த ஆணியை. அடிச்சிட்டிங்கன்னா தீய சக்தியோட நடமாட்டம் இருக்காது. இது வந்து ஒரு எளிமையான பரிகாரம் தான். என்ன ஒன்று, ஆணியை வந்து நல்லா சூடு பண்ணி அதில் சொருவி 10 நாள் வச்சிருந்து தான் எடுத்து நம்ம செவுத்துல அடிக்கணும். செவுத்துல அடிச்சுன்னா வீட்டில் வந்து அந்த தீய சக்தியோட நடமாட்டம் இருக்காது. வீட்டில் அப்படியே உள்ளே போனோடனே என்னமோ ஒரு மாதிரியாக இருக்கும் நம்மளுக்கு, உள்ளே இருக்கிறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும் ஒரு ஒரு வீட்டெல்லாம். அந்த அது போல் இருக்கிறதுலாம் இது வெளியே ஓடி போயிடும். இந்த இது போல் செஞ்சு ஆணியை சூடு பண்ணி கற்றாழை செடியில் சொருவி 10 நாள் சென்று எடுத்து அடிச்சிங்கன்னா அந்த ஒரு மாதிரியாக இருக்கும். உள்ளே போனோடனே கெட்ட சக்தி இருந்ததுன்னா நம்ம ஒரு ரூம் உள்ளே போகிறோமா அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். நம்மளுக்கே உடம்பு சோர்வாக இருக்கிற மாரி இருக்கும், டயர்டாக. அதை விட்டு வெளியே வந்தோன்னா உடம்பு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது போல் இருந்ததுன்னா இதெல்லாம் செஞ்சிங்கன்னா எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அந்த எல்லாம் வந்து வீட்டு வாசப்படியில் அந்த கற்றாழை செடியை உடச்சி வேராட பிடிங்கி கட்டி தொங்க விடுவாங்க பார்த்தீங்களா? அது போல் செய்கிறதால இதை செய்தால் இது அதோட இது பவர் அதிகம். இந்த ஆணி அடிச்சு செவுத்துல அடிக்கிறது பவர் அதிகம். அதையும் செய்யலாம். அதோடு இதை செஞ்சிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு தீய சக்தியிலேருந்து மீண்டு வெளியே வரலாம். எந்த ஒரு துர ஆத்மாவும் உள்ளே வராது. வந்து நம்மளுக்கு எந்த சேட்டையும் பண்ணாது. படுத்தமாக நிம்மதியான தூக்கம் வரும். நல்ல ஒரு ஒரு உணர்வு வரும் நம்மளுக்கு. அதுபோல் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.